தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி, திருச்செந்தூர் கோயிலில் கும்பாபிஷேக நேரத்தை நண்பகலுக்கு மாற்றக் கோரிய மனுவை தள்ளுபடி செய்தது உச்சநீதிமன்றம். திருச்செந்தூர் கோவில் கும்பாபிஷேகம் 15 ஆண்டுகளுக்கு பிறகாக ஜூலை 7ஆம் தேதி நடைபெறவுள்ளது. ஜூலை 7ஆம் தேதி காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை கும்பாபிஷேகத்தை நடத்த கோவில் நிர்வாகமும் அறநிலையத்துறையும் முடிவு செய்துள்ளது. இந்த நிலையில் கும்பாபிஷேக நேரத்தை நண்பகல் 12:05 மணி முதல் 12:45 மணி வரை மாற்ற வேண்டும் என்று உத்தரவிடக் கோரி சிவராம சுப்பிரமணிய சாஸ்திரி என்பவர் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த நிலையில்தான் திருச்செந்தூர் கோவிலின் கும்பாபிஷேக நேரத்தை நண்பகலுக்கு மாற்றக் கோரிய மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறது உச்சநீதிமன்றம். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பால்முருகன், கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு பிறகாக நடைபெறக்கூடிய ஒரு கும்பாபிஷேகம், நேர மாற்றம் தொடர்பான வழக்கு, முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அதாவது திருச்செந்தூர் கோயில் கும்பாபிஷேகம் ஜூலை 7ஆம் தேதி காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை நடத்த தற்போது அறநிலைத்துறை முடிவு செய்து அதற்கான ஏற்பாடுகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. இதற்கிடையே கும்பாபிஷேகத்தினுடைய நேரத்தை நண்பகலுக்கு மாற்ற வேண்டும் என்று தொடரப்பட்ட வழக்கைத்தான் உச்சநீதிமன்றம் இன்று தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறது. அதாவது சிவராம சுப்பிரமணிய சாஸ்திரிகள் என்பவர் உச்சநீதிமன்றத்தில் மேல் முறையீட்டு மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அதில் இந்த கோவில் கும்பாபிஷேக நேரத்தை நண்பகலுக்கு மாற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி இருந்தார். இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது ஏற்கனவே இது தொடர்பான வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்ததாகவும் சென்னை உயர்நீதிமன்றம் முறையாக வழக்கை விசாரிக்காமல் தள்ளுபடி செய்து விட்டதாகவும் மனுதாரர் தரப்பில் வாதிடப்பட்டது. எனவே இந்த சிறப்பு முகூர்த்தமான நண்பகல் நேரத்துக்கு கும்பாபிஷேகத்தினுடைய நேரத்தை மாற்ற வேண்டும் என்று அவர் வாதிட்டார். அப்போது தமிழ்நாடு அரசு சார்பாக ஆஜரான மூத்த வழக்கறிஞர் சண்முக சுந்தரம் ஏற்கனவே இந்த விவகாரம் தொடர்பாக அறநிலையத்துறை ஒரு குழு அமைத்து முடிவு செய்தது. அந்த குழுவினுடைய கூட்டம் கடந்த மே 24ஆம் தேதி கூட நடைபெற்றது. அப்போது மனுதாரர் தரப்பில் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை, எந்த தகவலும் இதற்கு எதிராக தெரிவிக்கவில்லை. இந்த நிலையில் மீண்டும் அவர் உச்சநீதிமன்றத்தை நாடி இருப்பது ஏற்க முடியாது, மனுவை நிராகரிக்க வேண்டும் என்று அவர் வாதிட்டார். தமிழ்நாடு அரசினுடைய வாதத்தை ஏற்று தற்போது மனுவை நிராகரித்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அதாவது ஏற்கனவே முடிவு செய்ததுபடி ஜூலை 7ஆம் தேதி காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை நடைபெறக்கூடிய திருச்செந்தூர் கோவில் கும்பாபிஷேக நேரத்தை மாற்ற முடியாது என்று உச்சநீதிமன்றம் தற்போது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மனுதாரனுடைய மனு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. பவித்ரா.
திருச்செந்தூர் கோயில் கும்பாபிஷேகம் 15 ஆண்டுகளுக்கு பிறகாக ஜூலை 7ஆம் தேதி நிர்ணயித்த மணி நேரத்தில் தான் நடைபெறும் என்று தற்போது தகவல் கிடைத்திருக்கிறது. இது குறித்த தகவலை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.